அதற்கு பிறகு பல இயற்கை பேரிடர் பிரச்சனை வந்திருக்குதுங்க. எத்தனை புயல் வந்திருக்குது. வட சென்னை போன்ற மத்திய சென்னை, தென் சென்னை மட்டும் இல்லாம விழுப்புரம் வரைக்கும் கொண்டு போய் உதவி செஞ்சிருக்கிறாங்க. நான் ஆதாரம் வச்சிருக்கிறேன். எனக்கு ஆதாரம் திமுக தலைமை கொடுத்திருக்கிறாங்க. உங்க மண்ணாங்கட்டி ஆதாரம் காட்டுங்க பார்க்கலாம். அப்ப அவங்க என்ன வெறும் திருநங்கைகளை சாப்பாடு போட்டாங்களா? இல்லையா, எல்லாரும் பொதுவான எல்லா உயிரினும் தானே சாப்பாடு போட்டாங்க. அப்ப அவங்க ஆதாரம் வச்சிருக்கிறாங்கல்ல. அப்ப இதுல என்ன பிரச்சனைன்னா, ஒட்டுமொத்தமா ரஜினாமா பக்கம் அணித்து ரெண்டு ஜமாத்து நாயக்குமார்னா ஒரு அணியா நிக்கிறாங்க. இவங்களோட அவங்களோட சேர்ந்து செயல்பட விருப்பம் இல்லை, தனியா போங்க, தவறு இல்லை. ஏன் சேர்த்து வாரி வன்மத்தை வாரி ரஜினமா தலைமையில அந்த நாயக்கர் மேலையும் நீங்க ஜமாத் மேலையும் ஏன் பூசுறீங்க? இவங்க மீடியாவை வச்சுக்கிட்டு இவங்க பவுடர் அடிச்சு பூச்சி மொழுகுறாங்க. இந்த நாயக்கும் ஜமாத்தை இருந்தா நாம வந்து வளர முடியாது. ஆனா அந்த ஜமாத்துல இருக்கிறவங்க நாயக்குமார் பதவி எடுத்து இருக்கிறவங்க அவங்க ரஜினமா தலைமையில எல்லாருமே இந்த கூட்டமைப்பு தான் நமக்கு பாதுகாப்பு கேடயமா இருக்கும். இதுதான் நாங்க அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வளர்த்துக்கான அத்துணை நிகழ்வுல நடக்கும். அவங்க தெளிவா இருக்கிறாங்க. இவங்க கொண்டு போயிட்டு தேன்கூட்டில் கல் ஏறிலான்னு பாக்குறாங்க. அது முடியாதுன்றது அவங்களுடைய கணக்கு. ஐயா இருங்க, மந்திரா நீங்க சொல் திருநங்கை தானே, அப்ப நீங்க எப்படி சார் பல்லாயிரக்கணக்கான திருநங்கை எதிராக பேசுறது உங்களுக்கு ஏன் சார் தூண்டுனா? இது வெக்கமா இல்லையா? இதான் அவங்க ஒட்டு மொத்தமா குழுவா இருக்கிறது. அந்த ஜமாத்தும் அந்த நாயக்குமாரி இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு வகிக்கக்கூடிய அந்த கூட்டமைப்பு மந்திராக்கு பிடிக்கல. மந்திரா தன்னந்தனே நம்ம தலைவர் ஆகணும், மந்திரா பின்னாடி எல்லாரும் அணிவகுத்து நிக்கணும்னு சொன்னா அதுக்கு மண்ணாங்கட்டி மந்திரா என்ன பண்ணணும் தெரியுமா? நீங்க மக்கள் சேவை செய்யணும். ஒரு மக்கள் சேவை செய்யாத திருநங்கைகளை பாதுகாத்து அரவணைக்காம அவங்க படிக்கக்கூடிய படிப்பு வசதிக்கோ மற்ற உணவு வசதிக்கோ தொழில் தொடங்குறதுக்கோ எந்த விதமான நன்மையிலும் செய்யாத மந்திரா பின்னாடி ஒரு மண்ணாங்கட்டி எப்படி சார் நிற்கும்?